அவேர்னஸ் தான் ஓஷோ சொன்னதில் ரொம்ப விழிப்புணர்வுன்னு சொல்கிறது. அதையத்தான் எங்களுக்கு சித்தார்த்த அப்பாவும் கற்றுக் கொடுத்தாரு.
சமூகம் கற்றுக் கொடுத்த பார்வையிலிருந்து புதிய கோணத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த கட்டமைப்பை உடைச்ச ஒளி வந்து அதுக்குள்ளே என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படிங்கும்போது தியானம் வந்து அதுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஓஷோ வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிற ஒரே பதில், I am your future, you are my பாஸ்ட்டுங்கிறார். அப்போ நம்ம மெடிடேட் பண்ணுனா தான் ஒரு நாள் ஓஷோவாகும். ஓஷோ மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை மாதிரி இருந்தார். So meditation is nothing but Osho.
முதல்ல வந்து மெடிடேஷன் 1 மணி நேரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா மெடிடேஷன் 1 மணி நேரம் பண்ணுறது வந்து டெக்னிக்கை பண்ணிவிட்டு வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறது இங்கே வந்து சாமியை பார்த்து கற்றுக்கிட்டேன். சாமி, அம்மா, இங்கே வாழ்கிறவங்க, நம்முடைய வேலையை எப்படி டெக்னிக்காக இங்கே செய்கிறது, எல்லா வேலையுமே தியானமாக மாற்றுவது தான் ஓஷோ சொல்லியிருக்காரு. 24 மணி நேரமும் தியானமாக மாற்ற வேண்டும் தான் சொல்லியிருக்காரு எல்லாத்தையும். அப்போ அந்த முறையை சாமி வாழ்கிறத வச்சு தான் கற்றுக்கிட்டேன்.
தியானம்ன்றது பொதுவாக வந்து நம்ம கேள்விப்பட்டதில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நம்மளை ஒருநிலைப்படுத்தி தான் பண்ணுறது தான் தியானம்ன்றது. என்னை பொறுத்தவரையிலும் நான் அப்படி தான் நான் புரிஞ்சு வச்சுருந்தேன். ஆனால் இங்கே ஓஷோக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, தியானம்ன்றது வெவ்வேறு நிலைகளில் இருக்குது.
ஓஷோ இடத்துக்கு போகிறோம், ஓஷோ இடத்துக்கு போகணும். 7 வயசில் ஓஷோ வீடியோவில் பார்த்ததுலேருந்து அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் அவர் எப்படி இவ்வளோ சூப்பராக இருக்காருன்னு கேட்டால் என்லைட்மெண்ட் ஆகிருக்கார் அப்படின்னாங்க. சரி, அப்போ என்லைட்மெண்ட் ஆகிறோம் அப்படின்னு அப்போ முடிவு பண்ணது.
மெடிடேஷனில் இப்போ ஓஷோ சொல்லித்தர மெடிடேஷன்ஸில் ரெண்டு வகையாக இருக்குது. ஆக்டிவ் மெடிடேஷன்ஸ் இருக்குது, பேசிவ் மெடிடேஷன்ஸ் இருக்குது. டைனமிக், குண்டலினி அந்த மாதிரிலாம் சில மெடிடேஷன்ஸ் இருக்குது. ஈவினிங் ஒயிட் ரோப் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ஆக்டிவ் மெடிடேஷன்ஸ் இருக்குது. பேசிவ் மெடிடேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நாதபிரம்மா இருக்குது, அண்டு ஜிப்ரிஷ் அந்த மாதிரி சில மெடிடேஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே என்ன ஒரிஜினலாக பண்ண போகுது அப்படின்னா உங்கள் எனர்ஜியை வந்து உங்கள் அவேர்னஸை நோக்கி திருப்புறது தான். ஹோல் மெடிடேஷன் செட்டப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு எனர்ஜி கொடுத்துருக்கு. இயற்கை வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி கொடுத்துருக்கு. அந்த எனர்ஜி வந்து உங்கள் அவேர்னஸை நோக்கி திருப்பி அங்கேயே செட்டில் பண்ண வைக்க முடியுதா அப்படிங்கிற முயற்சி தான் மெடிடேஷன்.
இந்த உலகம் வெறும் மாய உலகம் அப்படிங்கிறது நீ மறக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் இப்போ நாம் ஓஷோ சாஸ்வதம்னு நினைக்கிறோம். இதுக்கு இதான் காம்பவுண்டு, இதான் எல்லை, இது அவனாசல் இருக்குது, நாம் இருக்கிறோம். இது எல்லாமே நம்மளுடைய மனம் உருவாக்குற ஒன்று தானே தவிர உண்மையில் உலகம் அப்படி கிடையாது. ஓஷோ சாஸ்வதம்னு ஒன்றும் ஒரு இடமோ ஒரு இதோ அந்த மாதிரி ஒரு தனி இதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணைப்போ அப்படி கிடையாது. எல்லா மக்கள் மாதிரி உலகம் ரொம்ப பெருசு, பறந்து விரிந்தது. ஆனால் நம்ம மைண்ட் என்ன ஆகுது, ஏதோ ஒன்றை பிடிச்சி ஓஷோ டிசைபிள்ஸ்ன்னு சொல்லி நாம் ஒரு வட்டம் போட பார்க்குறோம். இது மாதிரி திரும்ப திரும்ப நாம் ஏதாவது ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே சிக்கிக்க முயற்சி பண்ணுறோம். அது உண்மை கிடையாது. ஈவன் அனுபவங்கள் கூட உண்மை கிடையாது. ஏன்னா அது உடம்பினுடைய எல்லைக்கு உட்பட்ட அனுபவங்கள் தான் வாழ்க்கை. அப்போ அடிப்படையில் இந்த உலகம் மாறிட்டே இருக்கக்கூடியது, கணத்துக்கு கணம் மாறிட்டே. இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லை. மாறுதல் ஒன்று தான், மாறுதல் அற்ற ஒன்று இந்த உலகத்தில்.
ஸோ சூரியன் உதயமாகும் பொழுது எந்திரிச்சோடனே சூரியன் உதயமாகும் பொழுதே அப்படியே டைனமிக் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாரு. காலையில் டைனமிக் மெடிடேஷன் பண்ணோம்னா ரொம்ப அன்றைக்கி நாள் முழுவதுமே ஃப்ரெஷ்ஷாக மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு பிடிச்சது ஆக்டிவ் மெடிடேஷனில் ஃபஸ்ட்டு டைனமிக் மெடிடேஷன் தான்.
டைனமிக் மெடிடேஷன் ஒரு மனிதனை சாஸ்வதத்துக்குள்ளே வர்றவனை எப்படி டைனமிக் பண்ண வைக்கிறதுங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கும். எப்படியாவது ஒருத்தன் டைனமிக்கை டேஸ்ட் பண்ணிடணும், அவன் வாயை திறந்து அந்த இனிப்பை வாய்க்குள்ளே போட்டே தீர்வோம்னு வரிஞ்சு கட்டிட்டு நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த மாதிரி நின்ன மனிதராக வந்து சாமி இருந்திருக்கிறார்.
எனக்கு நான் 7 வயசு 8 வயசுல தான் என்ன பண்ணுவேன்னா, வாரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு மட்டும் கேம்ப் போடுவார். வீட்டில் தான். வீட்டில் வந்து என்னென்னா ஒரு அடியில் படி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ரூம் இருக்கும். அதில் வந்து மண் போட்டிருப்பாங்க. இந்த டைனமிக் குதிக்கிறதுக்காக இது பண்ணுறதுக்காக மண் போட்டு அதில் வந்து இதான் மெடிடேஷன் நடக்கும்.
இந்த மெடிடேஷனில் வந்து மியூசிக் முக்கியமாக இருக்குது. அது வேறு எந்த பக்கமும் இந்த மாதிரி ஒரு மியூசிக்கெல்லாம் பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான மியூசிக் இருக்குது. டான்ஸ் மெடிடேஷன் இருக்குது. எல்லா வகையான மனசில் இருக்கிறத அழுக்குகளை குப்பைகளை தூக்கி வீசுகிற அளவுக்கு இந்த மெடிடேஷனும் இந்த சாஸ்வதம் ரொம்ப உதவியாக இருக்குது.
நம்மளுக்குள்ள நம்ம வெளிக்காட்டாமல் இந்த சமூகத்தினால் அடக்கப்பட்டு எந்த நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய ஏகப்பட்ட எமோஷன்ஸ் நமக்குள்ளே இருக்குது. சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்காமல், அழுக வேண்டிய இடத்துல அழுகாமல் நம்ம எக்கச்சக்கமான விஷயத்தை உள் வச்சுருக்கிறோம். இது எல்லாத்தையும் நீ வெளியில் கொட்டின பிறகு உனக்கு தியானம் ஈஸி அப்படிங்கிறது தான் இந்த டைனமிக் மெடிடேஷன்ஸ்லேயும் இருக்குது, மிஸ்டிக் ரோஸ் தெரப்பிலையும் இருக்குது.
ஒரு பூச்சி அடுத்த லெவலுக்கு பரிமாற்றம் அடைஞ்சு பட்டாம்பூச்சியாக மாறும். அதுக்கு தெரியாது மாறுதான்னு, ஆனால் மாறும் கண்டிப்பாக. ஸோ அது மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துறது இந்த மெடிடேஷன்.
காலையில் 6 மணிக்கு பண்ணுறது, அந்த ஒரு மணி நேரம் பண்ணுறது அந்த உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். உடம்பு ரிலாக்ஸு, மைண்டு ரிலாக்ஸு, அது ஒரு மாதிரியாக இருக்கும். பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் திருப்பி புதுசாக நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். டைனமிக் டெக்னிக் பிடிக்குங்க எனக்கு.
ஒவ்வொரு டெக்னிக் சொல்லித் தரும்போது அவர் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக சொல்லித்தரார். ரொம்ப நீங்கள் வந்து ஒரு 20 வருஷம் ஒரு குருமாட்ட இருக்கணும் அப்படி இப்படின்லாம் நிறைய ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிற விஷயங்களை வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் எவ்வளோ வேகமாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லித்தராரு. அவர் பொதுவாக ஓஷோ சொல்லுவார், மற்ற செட்டப்ஸ் எல்லாமே புல்லக் கார்ட் செட்டப்ஸ், என்னுடைய மெடிடேஷன் டெக்னிக் எல்லாமே ஜெட் மாதிரி, ஓகேவா, உடனே உங்களை கூப்பிட்டு போயிடும். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கும்போது நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் அவேர்னஸை நீங்கள் பார்க்குறது, உங்கள் என்லைட்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போகிறது வந்து ரொம்ப வேகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்லுவார்.
நம்ம ஒரு கஷ்டம்னு சொன்னோன்னா, அச்சச்சோ அப்படியா, ஓ பாவம் இல்லை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படி சொல்லித்தான் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த கம்ஃபர்ட்னஸ்க்காக நம்ம நிறைய பேசுவோம். என்னோட சோகம் அப்படின்னா யார் தெரியுமா, எனக்கு இது நடந்தது அது நடந்தது, இந்த எதிர்பார்ப்புகள். ஆனால் இங்கே அதுக்கு அப்படியே நேர்மாறாக நடந்தது. நீயா உருவாக்கிக்கிட்டது தானே, நீயா கொண்டு வந்தது தானே அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது இது இவ்வளோ வலிக்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனால் அதை புரிய ஆரம்பிச்சு அதுக்காக நான் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு, ஒர்க் பண்ணுறது இந்த சென்ஸ் இன்னர் ஜேர்னின்னு சொல்லலாம். அதுக்கான அந்த வாய்ப்புகளை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது வலிக்க வலிக்க அந்த முகமூடிகளை கழட்டின பிறகு உண்மையான சண்முகவல்லி யார் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அது ரொம்ப நல்லா இருந்தது.
நான் கிட்டத்தட்ட இங்கே ஒரு 3-4 மாதம் இங்கேயே தங்கி இருந்தேன். தங்கி இருந்து நல்லா பயிற்சி, தியானத்தில் பயிற்சியாக ஆக இப்போது இந்த தியானம்தான் என்னுடைய வாழ்வாகவே மாறிவிட்டது. காலையில் 10 மணிக்கு வருவேன், 1 மணி வரைக்கும் இங்கே மெடிடேஷன். ஈவினிங் வந்து 6 மணிக்கு வருவேன், 8 மணி வரைக்கும் மெடிடேஷன். இந்த காலகட்டத்தை இப்படியே நான் என்னுடைய பயணமாயிட்டு இருக்குது.
அந்த ஃபியூட்டிலிட்டி ஆஃப் டெசையர்ஸ்னு ஓஷோ சொல்லுவார். அது ஆசையின் உபயோகமின்மை.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய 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 ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் லைஃப் மேலே எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவோம், ஆனால் அது மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது, அந்த ஒரு தன்மை. ஸோ இந்த மெடிடேஷன்ஸ், இந்த டிஸ்கோர்சஸ் இதெல்லாம் அட்டன் பண்ண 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 வாழ்க்கையை பற்றின ஒரு தெளிவான ஒரு பார்வை எனக்கு கிடச்சிது.
குர்ஜி மூமெண்ட்டை கண்டிப்பாக எல்லோரும் செய்யணும், எல்லாம் செஞ்சு பழகணும் அப்படின்னு சாமி சொன்னார். நாங்கள் வேண்டா வெறுப்பாக தான் போய் செஞ்சோம். அப்போ தொடக்கத்தில் அதனுடைய டேஸ்ட் எங்களுக்கு தெரியல. ஆனால் போக போக தான் குர்ஜி மூமெண்ட்ஸை செஞ்சிட்டே இருக்கும்போது தான் குர்ஜி மூமெண்ட்ஸோட டேஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ தான் வந்து ஓஷோ சொல்கிற மாதிரி ஓஷோ அதிகமாக குர்ஜியை பற்றி பேசியிருக்காரு. அப்போ குர்ஜிப்கிட்டேருந்து எப்பவுமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத அந்த மூமெண்ட் செய்யும்போது எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ ப்ரெசண்டில் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது குர்ஜி மூமெண்ட் செய்யும்போது எங்களுக்கு ஃபீல் பண்ணி டேஸ்ட் பண்ணோம். அதைத்தான் கேம்பில் ஒவ்வொரு கேம்ப்லேயும் நாங்கள் பழகிட்டு வந்து இங்கே கேம்ப்பு நடத்திகிட்டு இருக்கிறோம்.
ஓப்பனிங் ஆயிரும். பாடியும் மைண்டும் ஃபஸ்ட்டு பெண்களுக்கு ஓப்பன் ஆகணும். அந்த பாடி கான்ஷியஸ் வந்தாலே ஒரு கான்ஃபிடென்ட்டு எனக்கு கண்டிப்பாக வரும். கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னா நம்ம லைஃப்பை நம்ம எப்படி டேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா நமக்கு வரும். இல்லை அப்படின்னம்னா அடுத்தவங்கிட்டயே நம்ம ஐடியா கேட்டுட்ருப்போம். நான் பண்ணி இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, நான் இந்த மாதிரி ஹேண்டில் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கான்ஃபிடென்ட் எங்கே வரும் அப்படின்னம்னா கான்ஷியஸ்னஸ் தான். கான்ஷியஸ்னால் பாடியிலையும் கான்ஷியஸாக இருக்கணும், மைண்ட்லேயும் ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்கணும். அப்போ உன்னோட சென்டரிங் என்னங்கிறத நீ கொஞ்சம் பிடிச்சிக்கோ, அதுலேருந்து நீ ட்ராவல் பண்ண.
மிஸ்டிக் ரோஸ் தெரப்பி பண்ணும்போது 21 நாள் ஒரு முதல் வருஷம் வந்து பாதி தான் செய்ய முடிஞ்சது. அடுத்த வருஷம் பார்க்கும்போது ஒரு 5 வருஷம் நான் வந்து முழுமையாக உட்காந்து அதை நல்லா செய்யும்போது என்னுடைய மனசில் ஒரு மலர்ச்சி, ஒரு வேற ஒரு பாதைக்கு நாம் திரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வு ரீதியாக உணர்வில் எனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது.
இப்போ மிஸ்டிக் ரோஸ் தெரப்பி வந்து 21 நாள் அந்த தெரப்பி. ஓஷோ வந்து அவர் கடைசியாக இந்த தெரப்பியை தான் மனித கான்சியஸ்னஸில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு அவர் டிசைன் பண்ணிட்டு போனது. அதில் வந்து முதல் 7 நாள் நம்ம வந்து 3 மணி நேரம் சிரிக்கணும். இரண்டாவது 7 நாள் வந்து 3 மணி நேரம் அழணும். மூன்றாவது 7 நாள் வந்து 3 மணி நேரம் சைலன்ஸ். இதுதான் அந்த தெரப்பி.
பொதுவாக நம்ம சிரிக்க சொன்னால் எந்த ஒரு கண்டென்ட் இல்லாமல நம்மளால் எதுவும் சிரிக்க முடியாது. ஒரு காரண காரியத்துக்காக தான் அழுகவும் முடியும், சிரிக்கவும் முடியும், எதுவும் பண்ணவும் முடியும். தன்னை மறந்து சிரிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அது வராது. நமக்குள்ள பழைய கால நினைவுகள், குழந்தையிலிருந்து இப்போ வரையிலும் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன சமயத்தில் நம்ம சிரிச்சிருக்கிறோம், எந்தெந்த சமயத்தில் நம்ம மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம், நம்ம நண்பர்கள்ட்ட, அப்பா அம்மா கிட்ட, உறவினர்கள்ட்ட இல்லை வந்துட்டு எப்படி எல்லாமே நம்ம இருந்திருக்கோம், அப்போ இருக்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம ரீகால் பண்ணி சிரிக்கிறது.
ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறந்த உடனே அது பயன்படுத்திய லாங்குவேஜ் 2 தான். ஒன்று சிரிப்பு, இன்னொன்று அழுகை. அந்த 2 லாங்குவேஜையும் நீங்கள் மறந்துட்டீங்க. அந்த 2 லாங்குவேஜையும் மறுபடியும் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மறுபடியும் எதை இந்த பூமியில் பிறந்து தொலைச்சிங்களோ அதை போய் அந்த வெகுளித்தனத்தை மறுபடியும் நீங்கள் அடைஞ்சிடலாம்னு அவர் டிசைன் பண்ணது. அதை நம்ம அந்த சிரிக்க சிரிக்க நம்மளுக்குள்ளே வச்சுருக்க நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கற்பனை கோட்டைகள் எல்லாமே எப்படி உடையும் அப்படிங்கிறது முதல்ல நம்மளுக்கு தயக்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம சிரிப்பெல்லாம் கண்டினியூவாக சிரிச்செல்லாம் மறந்துட்டோம். 3 மணி நேரம் சிரிக்கணும்னாலே முதல்ல எல்லாருக்கும் தயக்கம் வரும், பயமே கூட வந்திருக்கு. இங்கே நிறைய பேர் வந்து 3 மணி நேரம் சிரிக்கணுமா அப்படின்னு நாங்கள் தயங்கியெல்லாம் இருந்திருக்கிறோம். பட் சிரிக்க சிரிக்க அதனுடைய ஒரு பெரிய மேஜிக் வந்து என்ன அப்படின்னா, அது வந்து நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய, நம்ம மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டுத்திட்டங்கள் அனைத்தையும் உடைச்சு நம்மளை மிக சாதாரணமாகவும் மிக வெகுளித்தனத்துக்கும் இன்னைக்கு மனித குலத்துக்கு எது தேவையோ அந்த இடத்துக்கு சிரிப்பே கூட்டு போயிடுது.
அந்த பார்க்கும் பொழுது பார்த்தா நம்மளை அறியாமலே பலவிதமான உணர்வுகள் எல்லாமே தோணும். அந்த எதனால் இப்படி தோணுது அப்படின்றது நம்மளால் மூணாவது மனுஷங்களாக நின்று சாட்சிபாவமாக இருந்து நம்மளை நாமளே பார்த்துக்க முடியும்.
அதுக்கு பிறகு அழுகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதைகளில் நிறைய காயங்கள் நம்மளுக்கு இருக்கலாம், அவமானங்கள் நம்மளுக்கு இருக்கலாம். அது அத்தனையும் அந்த அழுகை மூலமாக அது ஹீல் பண்ணுது, அந்த காயத்தை ஆற்றுது. ஹையஸ்ட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஹையஸ்டான உணர்வுகள் அனைத்தும் கண்ணீர் தான் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி அது ஒரு உச்சகட்டமான அன்பும் கண்ணீரை தான் கொண்டு வருது, உச்சகட்டமான நன்றியும் கண்ணீரை தான் கொண்டு வருது, உச்சகட்டமான வலியும் கண்ணீரை தான் கொண்டு வருது. அது ஒரு மனிதனின் அற்புதமான மொழி, அந்த மொழியை பயன்படுத்துங்கன்னு சொல்லி அதன் மூலமாகவும் நம்மளை நிறைய க்ளீன் பண்ணிடுறார்.
இந்த 3 உணர்வுகளையும் நம்ம வெளிப்படுத்திட்டு வரும் பொழுது பார்த்திங்கன்னா டிசம்பர் 31 ஆயிரும். நியூ இயருக்கு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு புதிய மனிதனாக அடுத்த வருஷத்தில் நம்ம அடியெடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ரெண்டு க்ளீனிங்கும் நடந்த பிறகு ஒரு மனிதனுக்கு மௌனம் ரொம்ப சுலபமாயிருது. ஏன்னா இப்போ நம்ம யாரையுமே போய் ஒரு கண்ணை மூடி உக்காருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நாங்கள் கண்ணை மூடி உக்காடுறதுக்கு முன்னாடி கூட நல்லா இருந்தோம், கண்ணை மூடி உக்காந்தா என்னென்னமோ உள்ளே இருந்து கிளம்பி வருது, எங்களுக்குள்ளே இவ்வளவு இருக்குதா அப்படின்னு பயப்படுறாங்க. மனிதர்கள் இன்றைக்கி தியானம் பண்ணுறது பண்ணாமல் விடுறதுக்கு காரணமே வந்து கண்ணை மூடினோடனே உள்ளுக்குள்ளே இருந்து ஜுராசிக் பார்க்கே வெளில வரும். அதனால தான் ஓசோனுடைய டெக்னிக்ஸ்னா மிகப்பெரிய விஷயமே இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜுராசிக் பார்க்கவே க்ளீன் பண்ணிடுவார் முதல்லையே. அதுக்கு பிறகு கண்ணை மூடி அவர் உக்காருன்னு சொல்லும்போது இயல்பாகவே தியானம், நீங்கள் தியானத்துக்காக எந்த முயற்சியும் பண்ணாமல் அந்த 7 நாளும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்று உங்கள் மேலே அது வந்து படர்ற ஒரு எஃபெக்டை மிஸ்டிக் ரோஸ் கொடுக்கும்.
அப்பா சரிங்க.
இந்த ஓஷோ சாஸ்வதம் வந்து எல்லா விதமான உதவிகரமாக இருப்பதற்கு தியானம் என்ன, எந்த டைம் வேணாலும் உள்ள வரலாம், எந்த டைம் வேணாலும் மெடிடேஷன் செய்யலாம். இது ஒரு அற்புதமான ஒரு தியானத்துக்கான மிகப்பெரிய ஒரு களம், அருமையான இடம். இந்த இடத்த வந்து இதை உபயோகப்படுத்தி விட்டால் நாம் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு நாம் மாறிவிட முடியும்.
மெடிடேஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் நடக்குது. இந்த ஒன்னஸ் எக்ஸ்பீரியன்ஸும் சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு ஃபுல்லாக ஒரு 100% மைண்டே இல்லாத ஒரு ஸ்டேட்டாக இருக்கட்டும், ஓகேங்களா, அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் வருது. அந்த எக்ஸ்பீரியன்சஸ் வந்தாலுமே அந்த எக்ஸ்பீரியன்சஸையும் தாண்டி ஒரு பீயிங்னஸாக இருக்க முடியுதா? அது அந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையும் கடந்து ஒரு பீயிங்னஸாக எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கோம், எப்பயுமே ஒரு அவேர்னஸ் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு காட்டி கொடுக்குற பாயிண்ட் வரைக்கும் ஓஷோ பேசியிருக்காரு. ஓஷோ அவரோட மெடிடேஷன்ஸில் அதை சொல்லிக்கிட்டே வராரு. ஈவினிங் நைட்டு ஒயிட் ரூம்னு ஒன்று நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா let go அப்படின்னு சொல்லி ஒரு மெடிடேஷன் இருக்குது. அதில் அதை வந்து ஒருத்தர் நல்லா கவனித்து ஒருத்தர் பண்ண முடிஞ்சதுன்னா, அட்லீஸ்ட் ஒரு 1 இயராக அவர் பண்ண முடிஞ்சாலே அவருக்கே கிளியராக தெரிஞ்சிடும், ஓ ஆஸ் ஒரு அவேர்னஸாக நான் எப்பயும் இருந்துகிட்டு தான் இருக்கேன், இந்த பாடி இருக்குது, மைண்ட் இருக்குது, ஆனால் பாடி இல்லாமல் இருக்குது, மைண்ட் இல்லாமல் இருக்குது, பட் அவேர்னஸாக நான் இருந்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த லெட் கோலேயே உங்களுக்கு வந்து ஓஷோ அவ்வளோ ஈஸியாக கையில் கொடுத்துட்றாரு.
ஆனால் மகிழ்ச்சி சோகத்தின் மறுமுனைதான். இரண்டும் இணைந்ததுதான் வாழ்க்கை. மனமே அப்படி ஒரு மாயையை காட்டுகிறது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு நோட்ஸ் ஆஃப் மேட்மேன் ஒன்று இருக்குது. அதுதான் ரொம்ப பிடிச்ச புக். அது ரொம்ப ரொம்ப பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்பெஷல் புக். அது வந்து என்னென்னா, டென்டல் சேரில் அவர் உட்காந்துட்டு அவர் வந்து பேசுகிறார், தன்னுடைய சிஷியர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்கள் பேச்சு, இந்த பேச்சு நாங்கள் ரெக்கார்டு பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. இல்லை, ரெக்கார்டு பண்ணி புக்காக பப்ளிஷ் பண்ணுறோம்ட்டு. அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, சரி, ஆனால் ஒரே கண்டிஷன், ஒரே கேசட் தான் யூஸ் பண்ணணும். என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி ரெக்கார்டு பண்ணிவிட்டு போயிட்டு நைட்டு அதை எழுதிட்டு அடுத்த நாள் அதே கேசட் கொண்டு வந்து ரீ ரெக்கார்டு பண்ணிடணும். அப்போது இப்போ நேற்று பேசினது அழிஞ்சிரும். அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு
பிஃபோர் மெடிடேஷனும் நீங்கள் ஓஷோ புக்ஸை ரெஃபர் பண்ணலாம். ஆஃப்டர் மெடிடேஷன், ஆஃப்டர் என்லைட்மெண்ட் கூட நீங்கள் ஓஷோ மெடிடேஷன்ஸை ரெஃபர் பண்ணலாம். பிட்வீனில் நடுவில் ஏதாவது எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய கிடைக்குது அப்படின்னா கூட அப்பயும் நீங்கள் வந்து ஓஷோ புக்ஸை ரெஃபர் பண்ணலாம். ஓஷோவோட ஸ்பீச்சை எல்லாமே ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? நடுவில் ஏதாவது உங்களுக்குள்ள சைக்காலஜிக்கலாக ஏதாவது ட்ராமடைஸ் ஆகிறீங்க அப்படின்னா கூட அந்த சமயத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஓஷோ வந்து அங்கே ரெடியாக அதை பற்றி பேசி வச்சுருப்பார் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி வந்து 100% ஒருத்தருடைய ஸ்பிரிச்சுவல் எல்கேஜிலேருந்து ஸ்பிரிச்சுவல் பிஹெச்டி வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஓஷோ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பேசி வச்சுருக்காரு. அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அதுக்கான வேர்ட்ஸ், அதுக்கான அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அவர் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருப்பார். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா இந்த கம்யூனில் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒருத்தர்கிட்ட நீங்கள் அவேர்னஸை பற்றி பேசலாம், ஒருத்தர்கிட்ட நீங்கள் எனர்ஜி பற்றி பேசலாம், ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்கள் எமோஷன்ஸை பற்றி பேசலாம். அந்த மாதிரி எல்லாருமே வந்து இங்கே வந்து ஒரு புரிஞ்சவங்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களை புரிஞ்சவங்க பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்லது தானே. ஸோ அதனால் அது வந்து இந்த கம்யூன் செட்டப் வந்து அவ்வளோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு சொல்ல முடியாதது கூட இங்கே நீங்கள் சொல்லி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்துட முடியும்.